நான் உங்கள் தோழி. இன்றைக்கி J S S Specialல முந்திரி கொத்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல முக்கால் கிலோ பயறு, பச்சை பயிறு வாங்கி அதை வந்து நல்லா வறுத்து பொன்னிறமாக வந்த பிறகு திரியலில் வச்சு திரித்து பாதியாகும். அப்போ பாதியாகின பிறகு அதை புடச்சாய்க்கு அதில் உள்ள தோடு எல்லாம் தனியாக வந்துடும். தோடு எல்லாம் போன பிறகு அதை ரைஸ் மில்லில் கொடுத்து திரிச்சிட்டு வந்திருந்து திரிச்சிட்டு வந்து அதை அரிச்சும் வச்சுருக்கு. முக்கால் கிலோ பச்சரிசி வாங்கி அதை ஊற வச்சு திரித்து அதை வறுத்து அதுக்கப்புறம் அரிச்சு வச்சுக்கணும். நார்மல் சைஸ் தேங்காய் ஒன்று எடுத்து அதை பாதி முறிய திருவி வறுத்து பொன்னிறமாக வரக்கூடிய அளவுக்கு வச்சுக்கோங்க. முக்கால் கிலோ பச்சரிசி மாவுக்கு முக்கால் கிலோ கருப்பட்டி எடுத்து அதை பாகு காய்ச்சி வச்சுக்கோங்க. பாகு வந்து ஆறக்கூடாது, லேசாக கை பொறுக்க சூடு வரைக்கும் ஆறுனா மட்டும் போதும். பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சிறுபயிறு மாவு கூட ஒரு கைப்பிடி வறுத்த அரிசி மாவும் சேர்த்துக்கணும். அரிசி மாவு சேர்க்காட்டாலும் பிரச்சனை கிடையாது. அரிசி மாவை நல்லா கிண்டிட்டு வறுத்து வச்சிருந்த தேங்காவும் அது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காவும் எல்லா இடத்துலையும் படக்கூடிய அளவுக்கு நல்லா விரசி விட்டுக்கோங்க. முந்திரி கொத்துனாலே அதுக்கு எல்லாத்தையுமே வறுத்து தான் சேர்க்கணும், பாகு வச்சு தான் சேர்க்கணும். வறுக்காமல் சேர்த்தாய்க்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சு சாப்பிட முடியாது. தேங்காய் வறுக்காமல் சேர்த்தாக்கி ரெண்டு நாளையிலே நாசமாகிடும், திங்க முடியாது. அதனால தான் கருப்பட்டி பாகுவை வந்து ஒரு அரிப்பில் அரிச்சு ஊற்றுங்க. அது எதுக்கு அரிக்கிறதுனா அதில் உள்ள மண், தூசி, கல், பனை மரத்தில் உள்ள ஓலை துண்டுங்க, கம்பு, குச்சி இதெல்லாம் இருக்கும். அதனால தான் நம்ம அரிச்சு எடுக்கும். அரிக்கலைன்னா அதை சாப்பிடும்போது முதல்ல கல் மண் தான் நம்ம வாயில் தட்டுப்படும். அதுக்காண்டி தான் இந்த கருப்பட்டி பாகுவும் கை பொறுக்கக்கூடிய சூட்டுக்கு வந்து ஆற வச்சுக்கோங்க. எதுக்காக கருப்பட்டி பாகு கை பொறுக்கிற சூடு வைக்கணும்னாய்க்கு இந்த மாவில் அந்த கருப்பட்டி பாகு எல்லாம் படும்போது நல்லா விரசும்போது அந்த மா மாவு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஒட்டிட்டு அழகாக வரும். அதுக்காக தான். அதே போல் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உருண்டை பிடிக்கும்போது பிரிஞ்சு போகாது அந்த உருண்டை. அதனால தான் நம்ம சூடு பண்ணி சேர்க்குறோம் கருப்பட்டி பாகுவை. முதல்ல மாவு விரசும்போது பாதி கருப்பட்டி பாகு சேர்க்கணும். அப்புறம் விரசிட்டு காணலைன்னா இன்னும் கருப்பட்டி பாகு தேவைப்பட்டுச்சுனாய்க்கு மீதி இருக்கக்கூடியதையும் ஊற்றணும். அப்படியும் அந்த கருப்பட்டி பாகு நம்ம கரெக்டாக வரல அப்படின்னாய்க்கு கிட்ட நம்ம வெந்நி போட்டு வச்சுருப்போம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி கொத்துனாலே சிறுபயிறு, தேங்காய் வறுத்தது, கருப்பட்டி பாகு இந்த மூணும் தான் முக்கியமானது. நல்லா வறுத்து சேர்க்குறதுனால மணமும் சூப்பராக இருக்குது. எங்களுக்கு வெந்நி சேர்க்க வேண்டிய அவசியம் வரல. எங்கள் அப்பா கரெக்டாக தான் அந்த கருப்பட்டியில் தண்ணி ஊற்றி பாகு வச்சுருக்காங்க. இது இந்த முந்திரி கொத்து நாங்கள் தீபாவளிக்கு செய்ததுங்க. ஆனால் எனக்கு வீடியோ போடறதுக்கு டைம் கிடைக்கல, அதனால தான் நான் இப்போ போடுறேன்.
இப்படி உருண்டை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வந்த பிறகு அந்த மாவை நல்லா மேலே தூக்கி தூக்கி கீழே போட்டால் அதை வந்து மாவை நல்லா கொல்றதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நல்லா கொன்று அந்த ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி போடணும். உங்களுக்கு எவ்வளவுக்கு பெரிய உருண்டை வேணுமோ அவ்வளவுக்கு போடலாம். ஆனால் இதுதான் ஒரு நார்மல் ம முந்திரி கொத்துனா இந்த உருண்டை அளவு தான் போடணும். எதுக்குன்னா இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது இந்த இவ்வளவுக்கு சின்ன உருண்டையாக இருந்தால் தான் நல்லா எண்ணெயில் வேகும். எங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது உருண்டை வந்துச்சு. எல்லா மாவையும் இதே போல் சின்ன சின்னதாக உருட்டி வச்ச பிறகு ஒரு நாள் காய வைக்கணும். நல்லா கா அப்போமே காஞ்சிட்டுனா பிரச்சனை கிடையாது. மீதி இருக்கிற அரிசி மாவை எடுத்து அதில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கணும். அடுப்பில் ஒரு பேனில் எண்ணெய் ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த மாவில் இந்த உருண்டைங்களையெல்லாம் முக்கி முக்கி போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதாங்க. இப்படி தான் முந்திரி கொத்து வரும். எந்த பண்டங்களையும் வெளியே கடையில் ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டா டேஸ்ட் வருங்க. ஆனால் முந்திரி கொத்து நம்ம வீட்டில் செய்து போல் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.